நெமிலி அடுத்த நாகவேடு CSI அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை அரக்கோணம் நகராட்சி தலைவர் லட்சுமி மற்றும் மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்பாள் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் சீரிய திட்டத்தில் ஒன்றான ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் ஊரகம் மற்றும் நகர்ப்புற அரசு பள்ளிகளில் தொடங்கப்பட்டு சிறப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அரசு நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த நாகவேடு CSI அரசு நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளியில் காலை உணவு திட்டத்தை அரக்கோணம் நகராட்சி தலைவர் லட்சுமி, மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்பாள் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பெருமாள், பள்ளி தலைமை ஆசிரியை நளினா நவகுமாரி மற்றும் திமுக நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.